ஃபெஞ்சல் புயலில் பாதிக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கு நிவாரண உதவி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் பொன்பத்தி ஊராட்சி அஞ்சாஞ்சேரி எல்லைக்குட்பட்ட இடத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். சமீபத்தில் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பெய்த கனமழையால் ஒரு சில ஊர்களில் வீடுகள் அனைத்தும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அஞ்சாஞ்சேரி பகுதியில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு செஞ்சி உதவும் உள்ளங்கள் அறக்கட்டளை சார்பில் அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் போர்வைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் மண்டல கனிமவள சிறப்பு ஆய்வாளரும் சமூக ஆர்வலருமான செஞ்சி கண்ணன், ஜெயங்கொண்டான் கிராம நிர்வாக அலுவலர் சரவணன், கிராம உதவியாளர்கள் கோபி கண்ணன், பூபதி, உதவும் உள்ளங்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஜான் சத்தியசீலன், செயலாளர் ஜெயசீலன் மற்றும் உறுப்பினர்கள் அறிவழகன், பகவான், சஞ்சய் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.